வணக்கம். மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரங்க நம்ம செயல் திட்டத்தில். இன்றைக்கி தேவம்பாளையம் முருகன் கோயில் முன்னாடி உள்ள அண்ணன் மளிகை கடை. அண்ணன் பேர் என்ன பேருன்னு சொன்னீங்கன்னா மறந்துட்டு பாருங்க. கர்ணன். உங்கள் மளிகை கடை பேர் ஜிகே மளிகையா? சரி, அண்ணன் கடை முன்னாடி கிட்டத்தட்ட நாலு மரம் வச்சாச்சு, கடைசி மரம். ஆ சிறப்பாக பார்த்துங்க. ரெண்டாவது அண்ணன் அந்த தோட்டத்துலேருந்து சொட்டு நீர் அந்த பக்கம் உள்ள மரங்களுக்கெல்லாம் போட்டுட்ருக்காப்புல, அதுவே மகிழ்ச்சியான விஷயம். சிறப்பு. சரிண்ணே, சரி. அப்படியே வலை அடித்து கட்டியாச்சு. என்ன ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, அப்படியே சொட்டு நீர் போட்டாங்க. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு பாயிற சொட்டு நீரை அவர் வந்து இந்த சைடு மரம் வைக்கணுன்னு பாருங்க. இதில் ஒரு டீ போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி கரெக்டாக ஒரு இருபது அடிக்கு ஒருக்கா ஒரு டீ போட்டிருக்குறாங்க சுற்றி மரம் வைக்கணுன்னு. அது இல்லாமல் தெளிவாக சொட்டு நீரும் போட்டாச்சு. உண்மையிலே மகிழ்ச்சியான செய்தி அதான். சுற்றி தோட்டம், அதுலேருந்து அப்படி வெளியே சொட்டு நீர் ஒவ்வொரு மரங்களுக்கும் எடுத்து விட்ருக்காப்புல. இன்னும் இது பாதி நம்பியாச்சு. சொட்டு நீர் கூட சிறப்பாக வளரும். அருமை. இனி அப்படியே மளிகை கடைக்கு முன்னாடி வைக்கணும்.